எங்க போறோம்னு சொல்லுங்களேன்.
காயத்ரி வீட்டுக்கு தாங்க போறோம். இது அந்த பொண்ணை நீங்க ஹர்ட் பண்ணிருக்கீங்களா இல்லையா? அப்ப அந்த பொண்ணு கிட்ட சாரி கேட்கணும்ல.
உன்கிட்ட சிரிச்சு பேசணும்னா நிலா என் மேல பொசிவாவாங்கன்னு நினைச்சு எதேதோ யோசிச்சு சிரிச்சு சிரிச்சு உன்கிட்ட பேசிட்டேன். ரொம்ப சாரி.
பரவாயில்லங்க.
வணக்கம் மக்களே. வீடியோ ஆரம்பத்துல நம்ம சோழன் ஒரு பயங்கரமான கனவுல மிதந்துட்டு இருக்கான். அந்த கனவுல நிலா அவன்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறா. முதல்ல உங்கள ஒரு ஃப்ராடுன்னு நினைச்சேன், ஆனா இப்போ உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாம விவாகரத்தெல்லாம் பண்ணிக்க வேணாம், நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு நிலா சொல்ற மாதிரி கற்பனை பண்ணி சோழன் பயங்கர ஹாப்பியா இருக்கான். அவனோட ரியாக்ஷனே தனிதான். ஆனா கனவு கலைஞ்சு பார்த்தா நிஜத்துல நிலா செம்ம சீரியஸா இருக்கா. கார்ல போயிட்டு இருக்கும்போது சோழனுக்கு ஒண்ணுமே புரியல. எங்க போறோம்னு கேட்டா நிலா காயத்ரி வீட்டுக்கு தான் போறோம்னு ஒரு குண்டை தூக்கி போடுறா. இத கேட்ட உடனே சோழனுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நிலாவை கடுப்பேத்தணும்னு தான் காயத்ரி கிட்ட சோழன் முன்னாடி பழகிட்டு இருந்தான். வழியில நிலா சோழனுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்றா. ஒரு பொண்ணோட மனச வச்சு விளையாடுறது ரொம்ப தப்பு. நீ பண்ண காரியத்தால காயத்ரி எவ்ளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு யோசிச்சு பாரு. அவகிட்ட நேர்ல போய் மன்னிப்பு கேட்டாதான் அவளும் நிம்மதியா இருப்பா, உன் மனசுல இருக்கிற பாரமும் குறையும் அப்படின்னு நிலா பக்குவமா புரிய வைக்கிறா. சோழனுக்கும் தான் பண்ணது தப்புன்னு அப்போதான் உரைக்குது. ரெண்டு பேரும் காயத்ரி வீட்டுக்கு போறாங்க. நிலா சோழனை பேச சொல்றா. சோழன் ரொம்ப தயங்கி தயங்கி உண்மைய ஒத்துக்கிறான். ஏமாத்தணும்னு நான் நினைக்கல, நிலாவ பொறாமப்பட வைக்கதான் சினிமா ஹீரோ மாதிரி உன்கிட்ட சீன் போட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு ரொம்ப உருக்கமா மன்னிப்பு கேக்குறான். சோழன் பேசுறத கேட்டு காயத்ரியும் நிலாவும் கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாங்க. காயத்ரியும் மனசார அவன மன்னிச்சிடுறா. ஒரு வழியா சோழன் மனசுல இருந்த பாரம் எல்லாம் குறைஞ்சு அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறான். இதோட இந்த வீடியோ முடியுது. சுருக்கமா சொல்லணும்னா சோழன் பண்ண தப்ப அவனுக்கே புரிய வச்சு அவன ஒரு நல்ல மனுஷனா நிலா மாத்துறா. ஐயனார் துணை சீரியல்ல இந்த மன்னிப்பு படலத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாம். காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் சோழனுக்கு நிலா மேல இருந்த மரியாதை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நிலா அட்வைஸ் பண்ணி காயத்ரி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் சோழன் அவனோட தம்பி பல்லவன் கிட்ட போய், பாத்தியா நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு உனக்கு இப்படி ஒரு சூப்பரான அண்ணிய தேடி பிடிச்சிருக்கேன்னு அப்படின்னு நிலாவை பத்தி செம பெருமையா பேசுறான். இப்போ கதையில ஒரு பெரிய கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்க போறாங்களா இல்ல காதலிக்க போறாங்களா என்பதுதான் அது. சோழனுக்கு நிலா மேல காதல் துளிர்விட ஆரம்பிச்சிருக்கு. நிலா பண்ற ஒவ்வொரு நல்ல விஷயமும் சோழனை மாத்திக்கிட்டே இருக்கு. ஆனா நிலா இன்னும் கொஞ்சம் யோசனையில தான் இருக்கா. சோழன் உண்மையாவே திருந்திடுவானான்னு அவளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. நிலா இப்போ சோழனோட தம்பி பல்லவனுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணி அவன ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு வரா. இத பார்த்துட்டு சோழன் குடும்பமே நிலா மேல ரொம்ப பாசமா ஆகுறாங்க. வழக்கம் போல சீரியல்ல வர வில்லங்கம் இவங்க காதல்ல மண்ண போட ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. ஆனா சோழன் இப்போ பழைய சோழன் கிடையாது. நிலாவுக்காக எதையும் செய்ய துணிஞ்சவனா மாறிட்டு வர்றான். சோழன் இப்போ ஒரு ஜென்டில்மேனா மாற முயற்சி பண்றான். நிலா அவன முழுசா ஏத்துக்கிற அந்த லவ் சீன்காக தான் ரசிகர்கள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் சோழன் இப்போ சுத்தமா மாறிட்டான். சோழன் இப்போ நிலா கிட்ட ரொம்ப வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புத்தி வந்துச்சு நிலா அப்படின்னு சொல்லி அவளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றான். சோழன் திருந்தினதை பார்த்து அவங்க அப்பா நடேசன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா நிலாவோட மனசுல இன்னும் ஒரு தயக்கம் இருக்கு. இவன் உண்மையாவே திருந்தினானா இல்ல மறுபடியும் ஏதாவது டிராமா பண்றானான்னு நிலா யோசிக்கிறா. அதுக்கேத்த மாதிரியே அடுத்த சீன் நடக்குது. நம்ம சோழன் இப்போ வீட்ல எல்லார் முன்னாடியும் பயங்கரமா சீன் போடுறான். நான் இப்போ 100% திருந்திட்டேன், இனிமே நான் உத்தமன் யோகியன்னு தம்பிக கிட்டயும் நிலா கிட்டயும் ரொம்ப நம்பிக்கையா பேசுறான். இத கேட்ட உடனே அவனோட தம்பிகள் சும்மா இருப்பாங்களா? ரொம்ப திருந்திடாதானே, அப்புறம் சோழன் யாருன்னே எங்களுக்கு அடையாளம் தெரியாம போயிட போகுதுன்னு அவனை வச்சு செய்யறாங்க. முன்னாடியெல்லாம் சோழனை பார்த்தாலே எரிச்சல் படுற நிலா இப்போ அவன் காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டதை பார்த்து கொஞ்சம் இறங்கி வர்றா. தம்பிகள் சோழனை கிண்டல் பண்ணும்போது அவர் இப்பதான் உருப்படியா ஒரு வேலை பார்த்திருக்காரு, அவரை போய் கிண்டல் பண்றீங்களேன்னு சோழனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா. இத கேட்டு நம்ம சோழனுக்கு அப்படியே மனசுல லட்டு தின்ன மாதிரி இருக்கு. ஆனா இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சோழனுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே கால் அட்டன் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல போடுறான். ஃபோன்ல பேசுறவரு சோழனோட ஓனர். சோழா, கேப்ல வந்த அந்த பொண்ணுகிட்ட நீ என்ன பேசுன? இன்னைக்கு மட்டும் உன் மேல 2 கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இந்த பேச்ச கேட்ட உடனே சோழனுக்கு அப்படியே வேர்த்து கொட்டுது. ஷாக் ஆகி உறைஞ்சு போயிடுறான். சோழன் இப்பதான் திருந்தி வர்றான்னு நம்ப ஆரம்பிச்ச நிலாவுக்கும் இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாங்கிற மாதிரி அவ அவன ஒரு பார்வை பாக்குறா பாருங்க. அங்கதான் நிக்குது கதையோட விறுவிறுப்பு. பல்பு வாங்கிட்டான். சோழன் உண்மையாவே திருந்த முயற்சி பண்ணாலும் அவனோட பழைய வினைகள் அவனை விடுறதா இல்ல. இந்த கம்ப்ளைண்ட் விஷயத்தால நிலாவுக்கும் சோழனுக்கும் இடையில மறுபடியும் ஒரு சின்ன முட்டல் மோதல் வரப்போகுது. ஆனா அந்த சண்டையில ஒரு ரொமான்டிக் டச் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.